அக்கா, திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்கள் வந்து திரள் நிதி திருடின உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உழைச்சி படித்து முன்னேறின எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருக்காரு. இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
பல உருட்டுகளெல்லாம் உருட்டி மக்கள்கிட்ட ஏமாற்றி ஓட்டை வாங்கி திருடி தின்ற திமுகவுக்கே இந்த மாதிரியான ஒரு திமிரு இருக்கும்போது உண்மையாலுமே உழைச்சி பாடுபட்டு எங்களுடைய தமிழ் தேசியத்தை காப்பாற்றணும்னு நிற்கிற எங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு நினச்சி பார்த்துக்கிட்டா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வருண்குமார் அவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு மக்களுக்கு சேவை செய்கிற வேலையை மட்டும் அவர் பார்க்கலாம். எங்களுக்கு கொழுப்பு இருக்குதா இல்லையான்னு அதை நாங்கள் பார்த்துக்குவோம். அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் பாடுபடுறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் வந்து கொழுப்பு ஏற்றிட்டு இருப்போம். அதை வந்து அவருக்கு சொல்லி தான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட வேலையை அவர் பார்க்கலாம். இல்லைன்னா அரசியலில் இறங்கி எங்கள் கூட போர் செய்ய சொல்லுங்கள். போர் செஞ்சால் அது கரெக்டாக இருக்கும். அந்த வேலையில இருந்துட்டு அவர் இந்த கொழுப்பு இருக்குதா இல்லையா, திரள் நிதியை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே வந்து கருணாநிதி திரள் நிதியிலிருந்து வளர்ந்து வந்தவர் தான். அது எல்லாத்துக்குமே தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அந்த சப்போர்ட்டெல்லாம் அவர் பண்ண வேண்டாம். மக்களுக்கு இறங்கி ஃபஸ்ட்டு அவருடைய கடமை என்னவோ அதை மட்டும் செஞ்சால் அது நல்லா இருக்கும்.
அவருக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, என்னை பற்றியே பேசணும், என்னையே டிவியில் காட்டணும், என்னை பற்றியே செய்தி வரணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அதுபோல் அவருக்கு ஒரு ஆசை, இப்போ வருண்குமாரை பற்றியே பேசணும், எல்லாமே எல்லா சேனலையும் காட்டணும், எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் உங்களை மாதிரி கேட்கணும். என்ன இப்போ நெறியாளர் பூரா கேட்பாங்களே, ஐயா வருண்குமார் ஐயா அப்படி கேட்டிருக்காங்களே, வருண்குமார்னா மந்திரியா? யார் வருண்குமார்? அவரு ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் அந்த வேலையை விட்டு விட்டு வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் நம்மளை பத்தி பேசிட்டே இருந்தா சொன்னா செய்தி வந்துட்டே இருக்கும். இப்ப இவர் நாம் தமிழ் கட்சி பத்தி பேசினாக்க எல்லா சேனல்லையும் எல்லா வலையொலியிலையுமே வந்து வருண்குமார் ஐபிஎஸ், வருண்குமார் ஐபிஎஸ் சொன்னாக்க அங்க இருக்கிற பாரு பெரிய முதலமைச்சர், சின்ன முதலமைச்சர், அந்த ரெண்டு பிக்காளி முதலமைச்சர் அப்படியே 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 மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. அந்த ரெண்டு முதலமைச்சர் மகிழ்ச்சியாக்கத்தான் இந்த ஆள் தேவையில்லாம கூவிட்டு இருக்காரு. இவர் ஐபிஎஸ் கிடையாது, இவர் ஒரு மாவட்ட செயலாளர், திருச்சி மாவட்ட செயலாளர் தான் அவர் வருண்குமார். அந்த மாவட்ட செயலாளர் அவர்களே, நீங்க சரியான ஒரு அதிகாரியா இருந்தா நீங்க உண்மையான மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வாங்க, அப்புறம் உட்காந்து பேசுவோம். நீ என்ன திருடலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாதுங்க. உங்க வேலையை மட்டும் பாருங்க. நாம் தமிழ் பிள்ளையும் சீமானையும் சீண்டாதீங்க. அப்புறமா அப்ப வேற மாதிரி நாங்க கொண்டு போயிருவோம். அப்புறம் நீங்க எங்க பிள்ளை தேவையில்லாம கூட்டு போய் எங்களை பயமுறுத்துவீங்க, பொம்பளை விட்டு அடிக்க சொல்லுவீங்க. அதுக்கெல்லாம் பயந்தால் நாங்க கிடையாதுங்க ஐயா. நல்லா திரும்பவும் பதிவு பண்றேன், வருண்குமார் ஐயா உங்க வேலையை மட்டும் செய்யுங்க, உங்க வேலையை மட்டும் செய்யுங்க. நீங்க தேவையில்லாம விளம்பரம் தேடாதீங்க, விளம்பரம் தேடாதீங்க. இந்த ஆட்சி வெறும் 11 மாசம்தான், நிரந்தர ஆட்சி கிடையாது. 26ல திமுக தூக்கி வீசப்படும். அப்போ உங்க நிலை என்ன யோசிச்சு பாருங்க. நன்றி.
அவர் முதல்ல அந்த பொண்ணுக்கிட்டேருந்து இந்த வரதட்சணை வாங்கினதே அப்புறம் அதை எந்த திருட்டில் சேர்க்குறனே தெரியலையே. அவரு நிறைய 50 லட்சத்துக்கு மேலே வரதட்சணை வாங்கி அந்த பொண்ணை ஏமாற்றி தான் அவரே அந்த வேலைக்கு போயிருக்காரு. இவர் வந்து எங்களை வந்து திரள் நிதின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து அந்த பொறுப்புக்கே அவருக்கு தகுதி இல்லாதவர் தான் அவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதை ஒழிப்பு, பின் இந்த மாதிரி பெண்களை வந்து கற்பழிப்பு, இது போன்ற விஷயங்களை செஞ்சுட்டு அதை தடுக்கிறதுக்கு பேசுகிறத விட்டுப்புட்டு ஒரு கட்சியை பற்றி அவர் பேசுகிறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த திமுக கட்சிக்கு தான் வேலை செய்கிறாரே தவிர அவருக்கு வந்து இந்த பொறுப்பு வந்து அதிகமாக அந்த பொறுப்பு கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. டிஐஜிங்கிறது வந்து திமுக வேலை செஞ்சனால தான் அதை கொடுத்துருக்காங்க. இவர் வந்து சீமான் அண்ணனை பேசுறதுக்கு ஒரு தகுதி இல்லாதவர். இவர் இந்த காவல் நிலை வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லாதவர்.
இதை எப்படி பார்க்கறது? பொதுமக்களுக்காக, இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கிற எங்களுக்கு இவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ஏன்னா எங்களை சுற்றி எங்களை அடிமைப்படுத்தி இத்தனை ஆண்டு காலமாக தமிழர்களை வந்து ஒடுக்கி அடக்கி வச்சிருக்கிற இந்த திராவிடத்தை நாங்கள் எதிர்க்கனா கொழுப்பு இருந்தே ஆகணும். இதை நான் வந்து அவருடைய கருத்தை நான் வந்து வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். சரிங்களா? எங்களுக்கு கொழுப்பு இல்லைன்னா இவங்களை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு திராணி இருக்காது. திராணி இருக்கிறவன் கொழுப்புள்ளவனாக தான் இருப்பான். இதை வந்து ஐபிஎஸ் படிச்சிருக்கார் இல்லையா, அவர் புரிஞ்சுக்கணும். இவர் மட்டும் ஐபிஎஸ் கிடையாது, ஊரில் பல ஆயிரக்கணக்கான ஐபிஎஸ்கள் இருக்காங்க, எல்லாருமே படிச்சுட்டு தான் வராங்க. சரிங்களா? இதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும்.
திரள்நிதி என் மக்கள்கிட்ட கேட்குறோம், எங்கள் உறவுகள்கிட்ட கேட்குறோம், அவங்க விருப்பப்பட்டு போடுறாங்க. இதில் திருடி சாப்பிடல, உங்களை மாதிரி மரியாதையாக பேசுன்றக்கா உங்களை மாதிரி நாங்கள் திருடி சாப்பிடல. நீங்கள் யாருக்கு செம்படிக்கிறீங்க? உங்கள் மனைவிக்கு எதுக்காக உங்களுக்கு இந்த போஸ்டிங் ஒன்றா போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியுமா? நீங்கள் வேங்கைவயல் சம்பவம் இருந்தப்போ உங்கள் மனைவி தான் அந்த பகுதியுடைய பொறுப்பாளர் அதிகாரியாக இருந்தாங்க. அப்போ அதை கண்டுபிடிக்க முடியாமல் 3 வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு அவங்களுக்கும் பக்கத்து பக்கத்தில் எதுக்கு பொறுப்பு போட்டாங்க? அப்போ திமுகவுக்கு நீங்கள் செய்கிற வேலைக்காக தான் உங்களுக்கு பொறுப்பே போட்டாங்க. அப்போ நீங்கள் திமுக இருந்து நீங்கள் வாங்கி திங்கிறீங்க, திருடி திங்கிறீங்க, மக்கள்கிட்ட இருந்து திருடுற காசை நீங்கள் வாங்கி திங்கிறீங்க. அப்போ நீங்கள் உங்களை என்னென்னு சொல்றது? நாங்கள் உங்களை என்ன சொல்றது? நாங்கள் வந்து மக்கள்கிட்ட வாங்குறோம், எங்களுக்கு திமிர் இருக்கு. ஏன்னா உழைக்கும் மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க, நீ தான் வரணும்னு சொல்லி எங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ எங்களுக்கு திமிரு இல்லாமல் இந்த திமிரு பிரபாகரனுடைய திமிரு எங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். மோதி பாத்திரம் காலத்தில். இதுதான் என்னுடைய பதில்.
ஐயா வணக்கம். இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அனைவரும் படித்தவர்கள் தான். நாங்களும் படித்து உழைச்சி தான் முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ அரசாங்க வேலை என்பது மக்களின் வரி பணத்தில் வாங்கும் சம்பளம். நாம் செய்ய வேண்டிய வேலையை மட்டும் அரசாங்க கட்டுப்படி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். அடுத்த கட்சி அவதூறு பரப்புறது நம்மளோட வேலை இல்லை. அரசியல் கட்சி தலைவர்கள் மற்ற கட்சி தலைவர்களை பேசுவார்கள், கருத்து சொல்வார்கள், விவாதம் சொல்வார்கள். நீங்கள் உங்கள் பணியை கரெக்டாக செய்ய வேண்டும். இது மக்கள் உழைக்கும் மக்களின் திரள் நிதி என்பது விருப்பப்பட்டு நாங்கள் வெளிப்படையாக வாங்குறோம். ஒவ்வொருத்தரும் 100 ரூபா 200 ரூபா உழைச்சி தான் நாங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் உழைச்சி தான் காசு கொடுக்குறோம். நாங்களும் உழைச்சி வந்தவங்க தான், உழைச்ச வர்க்கம் தான். நாங்கள் உழைச்சி கொடுக்குற உண்மையான காசு இது. யாரு வற்புறுத்தி வாங்குற காசு? நாங்கள் விருப்பப்பட்டு கொடுக்குற நிதியில தான் நாங்கள் அரசாங்கம் நீங்கள் நடத்துகிற வாங்குற அரசாங்கத்தை வரி பணமுமே நாங்கள் கொடுக்குற வரியில தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் வந்து விருப்பப்பட்டு வாங்குற திரள் நிதியை வச்சு தான் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் வாங்குறோம். நாங்கள் திரள் நிதி வாங்கி எல்லாம் வெளிப்படையாக தான் இருக்குது. மற்ற கட்சி மாதிரி திரள் நிதி வந்து கோடிக்கணக்கில் வாங்கிட்டு ஏதாவது வெளிப்படையின்மை இல்லாமல் பார்த்தீங்கன்னா கமிஷன் வாங்குறது இந்த மாதிரி எல்லாம் வாங்குறாங்க எல்லா அரசாங்கத்தில். நாங்கள் அரசியல் கட்சி, நாங்கள் வந்து இன்னும் அரசாங்கத்துக்கு வரவே இல்லை, ஆட்சிக்கே வரல. நாங்கள் வந்து மக்கள்கிட்ட பணம் வாங்கி தான் நாங்கள் கட்சி நடத்த முடியும். நாங்கள் வந்து திரள் நிதிங்கிறது விருப்பப்பட்டு தான் வாங்குறோம். உங்களை மாதிரி ஊழல் செஞ்ச கமிஷன் பணத்தில் வந்து நாங்கள் வந்து பணம் வாங்கி கமிஷன் பணத்தில் பாலம் போடுறதுல ரோடு போடுறதுல கமிஷன் வாங்கி அதில் கட்சி நடத்துகிற கட்சியெல்லாம் எங்களுது. நாங்கள் இன்னும் அரசாங்கத்துக்கு ஆட்சிக்கே வரல. நாங்கள் கட்சி வந்து ஆரம்பித்து நாங்கள் மக்களிடமிருந்து ஏழை எளிய மக்களின் உழைப்பிலிருந்து வாங்குற ஒரு 100 ரூபா 200 ரூபா வச்சு தான் நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம்.
நீங்கள் வருண்குமார்னு சொல்கிறது அந்த திமுக மாவட்ட செயலாளர் சொல்கிறீங்களா எப்படி?
ஐபிஎஸ்.
ஐபிஎஸ், அவர் ஐபிஎஸ் வேலையெல்லாம் பார்க்குறதில்ல, திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வேலையை தான் பார்க்குறாரு. அவர் யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு அந்த வேலையை பார்க்கலாம். திரள் நிதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்களாக விருப்பப்பட்டு உழைச்ச காசை கொடுக்கறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் பேசுகிறது வந்து திமுகவுடைய முழுக்க முழுக்க ஆதரவாக தான் பேசுகிறாரு. இவர் ஐபிஎஸ் மாதிரி பேசுறது இல்லை. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வாங்கக்கூடிய அந்த சம்பளம் அப்படின்றது நாங்கள் வெம்பாடுபட்டு உழைச்ச காசில் வரி கட்டுற பணத்தில் வாங்குறாரு. இவர் மக்கள் சேவை செய்யறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணுமே ஒழிய திருட்டு திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை பார்க்கக்கூடாது. அது சரியாக இருக்காதுன்னு தான் சொல்கிறோம். திரள் நிதி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னரே இருந்த இயக்கங்கள் எல்லாமே இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மக்கள்கிட்ட வந்து பணத்தை வசூல் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. அது எப்படி வசூல் பண்ணாங்க அப்படின்னா மக்கள் சேவை செய்கிறதுக்காக அந்த பணத்தை பயன்படுத்தினாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வாங்குறது கிடையாது. இங்கே உள்ள தம்பிகள், நாங்கள் நாம் தமிழ் கட்சி தம்பிகள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் உழைச்ச காசை போட்டு பண்ணுறோம். இப்படி தான் பண்ணுறோமே ஒழிய இது இவர் விமர்சிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர் சொல்கிறாரு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படித்தோன்னு. இல்லை, கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படித்த மாதிரி தெரியல. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கிட்ட வாங்கின காசுக்கு இவர் ஐபிஎஸ் படித்த மாதிரி தெரியுது. இது வந்து இவர் இதோட நிறுத்திக்கணும்னு தோணுது.
இல்லை, அவர் வந்து நம்ம திரும்ப திரும்ப டிஐஜி ஐபிஎஸ்ன்னு பதிவிடுறதே தப்புன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏன் அப்படின்னா வந்து அந்த அந்த படிப்புக்கான தகுதியே வந்து இல்லாமல் போயிடுது. எத்தனையோ நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, மக்கள் பணி செய்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த இவர் வந்து என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் வந்து திமுகவோட மாவட்ட செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் தான். அது திரும்ப திரும்ப நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் என்ன அப்படின்னா திரள் நிதியை இவ்வளோ கேவலமாக பேசுகிறவர் அவர் வந்து பதவி வகிக்கிற எத்தனை இடத்துல திமுக காரன் திருடி திங்கிறான். ஒரு சாலை போடுறதுல திருடுறான்ல, ஒரு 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 நடைபாதை அமைக்கிறதுல திருடுறான்ல, அதெல்லாம் வந்து திருடுறதுன்னு இவர் பேசுறது இல்லை. அப்போ வந்து இப்போ வந்து திருடி திங்கிற பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து எதிர்தரப்புல நின்று மக்கள் பணி செஞ்சு மக்கள்கிட்ட இருந்து எடுத்து நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொந்த காசை போட்டு உழைக்கிற எங்களை பார்த்தா அவர் வந்து திருடி திங்கிற மாதிரி தான். ஏன்னா திருடவங்க தானே இருக்காரு. அதை பற்றி வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவர் ஐஜி டிஐஜி இந்த அந்த பதவி நிலையில அவரை குறிப்பிடுறதே தப்புன்னு நினைக்கிறோம்.
அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஐடி லிங்கத்தை வேலை செய்கிறாரு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடக்க ஐஏஎஸ் மாநாட்டில் போய் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சர்வதேச அமைப்பு, அதை வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி அரசு ஊழியர்கள் வந்து பேசுறதுக்கு எந்த அதிகாரப்பூர்வ சட்டமும் கிடையாது. அவரே வந்து டிஎம்கே ஐடி லிங்கா தான் வேலை செய்கிறாரு. அவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு டிஎம்கேல ஒரு மாவட்ட பொறுப்போ மாநில பொறுப்போ வாங்கிட்டு அவர் வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். நாம் தமிழர் கட்சி பற்றி பேசுகிறதுக்கும் அண்ணன் சீமானை பற்றி விமர்சிக்கிறதுக்கும் அவருக்கு என்ன அருகதை இருக்குது? இது வரைக்கும் இருந்த காவல் அதிகாரிகளே வந்து அவர் மேலே குறை சொல்லிட்டாங்க. அவர் எந்த வழக்கை தொடுத்தாலும் அண்ணன் சீமான் அதுக்கெல்லாம் துணிஞ்சு தயாராக தான் இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஐயா படித்து வந்தவர், பண்பாளவர். நாங்கள் எவ்வளவோ அவரை வந்து நன்மதிப்போடு தான் பார்க்குறோம். ஆனால் அவருடைய படித்ததற்கும் அவருடைய பணி செய்கிறதுக்கும் அதுக்கான அருகதை உள்ளவராக அவர் சிந்திச்சு பார்க்கணும்.
நாங்கள் 15 ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்மை நேர்மையாக உழைத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு முன்னர் அருகதை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்று சிந்திக்கணும். நீங்கள் அரசு அதிகாரியா அல்லது ஆளுங்கட்சியினுடைய அடி வருடியா? நீங்க என்ன அதிகாரம் இருப்பதனாலேயே நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரி என்றும், அதிகாரம் இல்லாத எளிய மக்கள் நாங்கள் மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதால் நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரி என்று ஆகிவிடாது. நீங்கள் நேர்மையான அதிகாரியாக நடந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் எத்தனை அவதூறுகளை பரப்பினாலும் நாங்கள் அதை கடந்து வருவோம், வென்று வருவோம். உங்களுடைய வெற்று அதிகார திமிர் இது எதுவும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
உறவுகளுக்கு வணக்கம். அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பு இதை உணர்ந்து பேசுகிறாரா இல்லையன்றது அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். தமிழகத்தில் இருக்கிற இவர் போன்ற பொறுப்பில் இருக்கிற அரசு உயர் அதிகாரிகளோ இந்த துறையில் இருக்கிறவர்களோ இவரை போல் பொறுப்பற்று யாராவது பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஏன் இவர் ஆளுங்கட்சிக்கு எடுபடியாக அந்த வேலை செய்கிறாருன்னு தெரியல. நீங்க உங்க வயிற்று பாட்டுக்கு படிச்சு வேலைக்கு வந்து உரு போட்டு போனா ஒரு வேலை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், காக்கி சட்டை கிடைக்கும்னு வந்திருக்கிறீங்க. நீங்க மக்கள் பணி செய்யறவங்களா இருந்தா இப்படி நீங்க பொது வெளியில பேசிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் இழந்து இந்த இனத்தையும் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க, இந்த சுற்றுச்சூழலை காக்க, தமிழர்கள் இழந்த வளத்தையும் நலத்தையும் காக்கணும் மீட்கணும்னு தொடர்ந்து 15 வருடமா எத்தனை அவதூறுகள், எத்தனை வழக்குகள், எத்தனை சிறைகள் எல்லாத்தையும் கடந்து அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சியை வழிநடத்திட்டு இருக்காரு. நீங்க ஆளுங்கட்சி கைக்கூலியா நின்று நீங்க கூவிட்டு இருக்கிறீங்க. உண்மையாலுமே உங்களுக்கு இந்த அக்கறை இருந்தா எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நீங்க சட்டையை கலட்டி போட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வாங்க, அப்புறம் நீங்க விவாதம் பண்ணுங்க. இந்த காக்கி சட்டை போட்டிருக்கிற இந்த ஒரு மிதப்புல தான் தொடர்ந்து இப்படி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. திரள் நிதி இல்லாமல் எந்த ஒரு இயக்கமும் எந்த ஒரு கட்சியும் வளர்ந்ததா சரித்திரமே இல்லை. ஓங்கோலில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்த ஐயா கருணாநிதி குடும்பம் இன்று ஆசிய பணக்காரர்களின் மிக பெரிய பணக்காரர்கள் பட்டியல் இருக்கிறார்கள் என்றால் அது திரள் நிதியில் இருந்து திருடிய காசு என்று நாங்கள் என்றைக்காவது சொல்லியிருக்கிறோமா? இந்த கேள்வியை நீங்க திரும்ப திரும்ப கேட்கணும். இதே கேள்வியை இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து சில வருடங்களில் 30,000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு அந்த கட்சிக்காரரே சொல்லியிருக்காரு. ஒரு மந்திரி பொறுப்புல இருக்கிறவரே சொல்லியிருக்கிறாரு. ஏன் நீங்க தான் பெரிய அதிகாரியா இருக்கிறீங்களே, அதை ஒட்டி வந்து வந்து ஆய்வு பண்ணுங்க, யார் யாரெல்லாம் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு கொண்டாந்து நிறுத்துங்களேன். மக்கள் பிரச்சனைகள் இவ்வளவு இருக்கு, காவல்துறை மேல எவ்வளவு பெரிய களங்கங்கள் இருக்கு.
நீங்க திரும்பவும் காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு இந்த காவல்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்துறீங்க. நாங்கள் காவல்துறையை மதிக்கிறோம். ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக இருந்த காவல்துறை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசுகளால் அசிங்கப்பட்டு நிற்கிறது. இது காவல்துறைக்கே இழுக்கு. இவர் போன்ற அதிகாரிகளால் இந்த துறைக்கே இழுக்கு. மக்களின் மனங்களில் கதாநாயகனாக வாழ்ந்த காவல்துறை அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இது போன்று கழிசடைத்தனமான பதில்களால் தங்களுடைய இந்த காவல்துறையுடைய கண்ணியத்தை இவர்கள் கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை அவர் முன்ன மனசுல வச்சுக்கணும். இதை பத்தி பேசுறதுக்கு இவர் யாரு? எல்லாரும் தான் படிக்கிறாங்க, நீங்க மட்டும் இல்ல. வாட்ச்மேன் பியூன் வேலைக்கு போறவன்ல இருந்து பெரிய பொறுப்புக்கு போற வரைக்கும் அவனுக்கு முடிஞ்சதை படிச்சு தான் வந்து முன்னுக்கு வர்றான். நீங்க மட்டும் ஒருத்தர் மட்டும் முன்னுக்கு வரல. இதை மனசுல கவனத்துல வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்யணும்.
தொடர்ச்சியாக ஐயா வருண்குமார் ஐஏஎஸ் அவர்கள் நாம் தமிழர் மீதும் நாம் தமிழர் அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதும் தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்புவதிலே முழு வேலையை பார்க்குறாரு. உண்மையாக அவருடைய ஐஏஎஸ் வேலையை பார்க்குறாருன்னு அது சரியாக தெரியல. திரள் நிதி வாங்குகிறோம், திரள் நிதி நாங்கள் வாங்குகிறோம். திரள் நிதி வாங்குகிற நாங்கள் எவ்வளவோ உயர்ந்தவர்களான். திருடிய நிதியிலிருந்து பணம் வாங்கி கொண்டு பேசுகிற நீங்கள் யார்? நீங்கள் யார்? ஒன்றே ஒன்று தொடர்ச்சியாக அவர்கிட்ட கேட்குறோம், இவர் படித்த படிப்புக்கும் இவர் செய்கிற வேலைக்கு என்ன சம்பந்தங்க? என்ன சம்பந்தங்க? அரசியலுக்கு இவருக்கு என்ன சம்பந்தமா? ஒன்று, இவருடைய பதவியை திறந்து விட்டு, இவருடைய அந்த ஐபிஎஸ் என்கிற பதவியை திறந்து விட்டு நீங்களும் நேராக அரசியல் களத்துக்கு வாங்க. நாங்கள் திரள் நிதி வாங்கினோமா, உங்களை போன்ற திருடிய நிதிகளை வாங்கினோமா, நாங்கள் மேடையில் பேசிக்கிறோம். மேடையில் பேச வேண்டியதை நீங்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக அமர்ந்து கொண்டு பேசுறீங்க. நாங்களும் படித்து தான் வந்தோம். நாம் தமிழர் உள்ள படிக்காமல் வந்துட்டாங்களா? நாம் தமிழர் யாருமே நாங்கள் என்ன படிக்காமல் வந்துட்டோமா? நாங்களும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு எல்லாவற்றுக்கும் படித்த இளைஞர்கள் தான், இளைஞர்கள் தான். எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, மக்களுக்கு சேவை செய்ய அந்த வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு அடுத்தவருக்கு கிடைக்க வேண்டும் என்று தான் அரசியலுக்கு அண்ணன் சீமான் பின்னால் வந்து நிற்கிறோம். அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக தமிழகத்தில் கத்திக் கொண்டிருப்பது எதுக்கு, எதற்கு? இது போன்ற அதிகாரம் பிடித்த அதிகாரிகள் வந்துவிடக்கூடாது, சரியான அதிகாரிகள் அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்று தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். சும்மா நாங்கள் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரினா எங்களை போன்ற படித்த பிள்ளைகளும் எனது அப்பனும் சித்தப்பனும் பெரியப்பனும் கொடுக்குற அந்த வரி பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் வருது. அதை முதல்ல மனதில் வைத்துக்கொண்டு பேசணும். நன்றாக பழைய வரலாறை எடுத்து பாருங்க. பழைய வரலாறில் ஒரு நாலனா கூட அரசுக்கு செலவு வைத்துவிடக்கூடாது என்று வாழ்கிற போலீஸ் சாதாரண காவல்துறை அதிகாரிகள் உண்டு. சாதாரண பிசி கான்ஸ்டபிள்ஸ்லாம் இருக்காங்க. இன்னும் அரசு வாகனத்தை பயன்படுத்தி விடக்கூடாது என்று சைக்கிளில் செல்கிற காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அது போலவா நீங்க நடந்துக்கிறீங்க? அது போலவா நடந்துக்கிறீங்க? நேர்மையின் உச்சம் என்று நீங்கள் தங்களை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் அண்ணன் சீமான் மீது தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருந்தால் நாம் தமிழர் பிள்ளைகள் ஓய மாட்டோம். ஒன்று, நீங்கள் ஐஏஎஸ் படித்த அந்த பதவியை பெற்ற அந்த பதவியை இழந்துவிட்டு நேரடியாக வந்து கேள்வி கேளுங்க, என்ன பதில் வேணாலும் நாங்கள் வைக்கிறோம். தொடர்ச்சியாக அண்ணன் சீமானை அவதூறாக பேசுவது, அவர் குடும்பத்தை இழிவாக பேசுவது, நாம் தமிழர் எல்லாம் திரள் நிதி வாங்குகிறாங்க. ஒவ்வொருத்தனும் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சவனும் சாலையில் பால் பாக்கெட் வித்தவனும் கொடுக்கிற 1 ரூபாய் 2 ரூபாயை கொண்டு கட்சியை நடத்தி அதை மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து கொண்டிருக்காரு, ஈழத்தில் அத்தனை பேர் செத்த பொழுது திரள் நிதி இந்த தலைவராக கொடுத்தாரு, திரள் நிதி. இதே போல சுனாமி உள்ளிட்ட எண்ணற்ற கொடுங்கோல் இயற்கை சீற்றங்கள் வந்த பொழுது அந்த மக்களுக்கு உணவுப் பொருளும் உணவுப் பொட்டலங்களும் அவர்களுக்கு உண்டான அந்த வாழ்வாதார அத்தியாவசிய பொருட்களை தெரு தெருவாக கையேந்தி பிச்சை எடுத்து தானே எங்கள் அண்ணன் கொடுத்தாரு. அதன் பெயர் திரள் நிதி என்றால் திருடி நிதியை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த தலைவர்களுக்கு வேலை பார்க்குறீங்களே, அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அண்ணன்ட்ட திரள் நிதி வாங்குறாரு, திரள் நிதி வாங்குறாருன்னு பேசுறீங்களே, இதே திமுகவுக்கு எங்கிருந்து நிதி வருதுன்னு கேட்க துணிவு இருக்கா? திமுக இத்தனை செலவுகளை செய்து தேர்தல் காலத்தை சந்திக்கிறதே, திமுக தொடர்ச்சியாக இத்தனை பிரம்மாண்டமான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அடுத்த கட்சியிலிருந்து ஆட்களை இழுப்பதற்கும் செலவு செய்கிறது, எங்கிருந்து பணம் வந்ததுன்னு ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? அதே போல பாரதிய ஜனதாவிற்கோ காங்கிரசிற்கோ மற்ற கட்சிகளுக்கு எங்கிருந்து பணம் வருதுன்னு நீங்க கேட்டிருக்கீங்களா? கேட்டுருவீங்களா? முதலில் கேட்ட முடியுமா? சும்மா வந்துகிட்டு எங்ககிட்ட நாங்களே 5க்கும் 10க்கும் அல்லாடி கட்சியை நடத்திக்கிட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்து இந்த மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வந்துடலாமான்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கப்ப இடையில இடையில குறுக்கு சார் ஓட்டிகிட்டு இருந்தால் இது சரி வராது. ஐயா கிட்ட நாங்கள் சொல்றது ஒன்று, பதவியை திறந்து விட்டு நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிங்கள், கட்சியை ஆரம்பிங்க, உங்களுடைய கொள்கைகளை சொல்லுங்க, மக்களிடத்தில் அண்ணன் சீமானை பற்றி நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்க. அதற்கு எத்தனை மக்கள் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு அப்போ பார்ப்போம். அதை விட்டுட்டு ஒரு பதவி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த நாம் தமிழர் பிள்ளைகளோடும் நாம் தமிழர் கட்சியின் எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர், எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற தமிழீழ தேசிய தலைவருக்கு பிறகு எங்கள் உயிர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். தொடர்ச்சியாக நீங்கள் அவருக்கு அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தால் இந்த பிள்ளைகள் அமைதியாக இருக்க மாட்டோம். உங்களுடைய ஐஏஎஸ் பதவியை எப்படி இறக்குவது என்பதற்காக தமிழகமெங்கும் இருந்து மனுக்கள் கொண்டு நாங்கள் சேர்ப்போம். உங்களுடைய அந்த பதவியிலிருந்து கீழே இறக்குவதற்கு உண்டான அத்தனை வேலைகளையும் படித்த பிள்ளைகள் நாங்கள் களத்தில் இறங்கினோம் என்றால் உங்களுக்கு வேலை இருக்காது, பார்த்துக்கங்க.